நம்மக்கிட்ட இலவமஞ்சு மெத்தை வாங்குறவங்களுக்கு மெத்தை மட்டும் இல்லைங்க.
எல்லாமே
யூடியூப்பில் என்னதான் 200க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருந்தாலும் சில பேர்த்துக்கு சில டவுட்டுகள் இருக்குது. நாம் போடுறது இலவ மஞ்சு தானா என்னங்கிறது மக்களுக்கு தெரியணுங்க. கண்ணு, உங்களுக்கு எந்த பெட்டு பிடிக்குதோ அந்த பெட்டை எடுத்துகிட்டு வாங்க. முன்னாடி வேணா உள்ளே இருந்து ஒரு பெட் எடுத்துகிட்டு வாங்க. ஓப்பன் பண்ணி காட்டுங்கம்மா. எல்லா பக்கமும் ஓப்பன் பண்ணி காட்டுங்க. உள்ள சுத்தமான இலவ மஞ்சு தான் நாம் வச்சிருக்குங்கிறது மக்களுக்கு தெரியணும். எல்லா பக்கமும் எடுத்து ஓப்பன் பண்ணி எடுத்து காட்டுங்க. சுத்தமான இலவ மஞ்சு இது மாதிரி தான் இருக்குங்க. லைட் சாண்டல் கலரில். நாம் ஏன் இதை கிழிச்சு காட்டணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் வந்து அன்னத்தில் விண்ண சேர்த்தவே மாட்டோம். சுத்தமான இலவ மஞ்சு மட்டும்தான் நம்ம கொடுப்போங்க. இது இயற்கையான இலவ மஞ்சுங்க. இதனால வந்து உடம்புக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. இந்த வீடியோவில் எல்லாமே தெளிவாக சொல்கிறேங்க. நம்மக்கிட்ட இலவ மஞ்சு மெத்தை வாங்குறவங்களுக்கு மெத்தை மட்டும் இல்லைங்க.
எல்லாமே
வணக்கம், Skv இலவமஞ்சு மெத்தை கம்பெனிலேருந்து நான் உங்கள் சேட்டுக்குமாருங்க. நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தோம்னா இப்போ மெகா ஆஃபர் கொடுத்துட்ருக்குறேங்க. ஒரு மெத்தை வாங்கினீங்கன்னா ஒரு பாய் பெட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்குறேங்க. இது வந்து சிங்கிள் கட் பெட்டுங்க. இந்த பெட்டு கூட பார்த்தோம்னாங்க இது மாதிரி அழகான ஒரு பாய் பெட்டுங்க. சம்மரில் நீங்கள் எல்லா பக்கமும் போட்டு படுத்துக்கலாங்க. குளிர்காலத்துக்கு அருமையாக இருக்குங்க. மெத்தை கூட இது மாதிரி தலகாணி வந்துருங்க. மெத்தை கவர், தலகாணி கவர், மெத்தை விரிப்பு வந்துருங்க. இது எல்லாமே சேர்ந்து 5500 ரூபாய்க்கு கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்துட்ருக்குறோம். கலர் ஆப்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய கலரில் தயார் பண்ணி கொடுப்போங்க. டபுள் கட் பெட்டுங்க. 4க்கு 6.25ங்க. இந்த பெட்டு கூட இது மாதிரி 2 தலகாணி வந்துருங்க. மெத்தைக்கும் தலகாணிக்கும் கவர் செட்டு வந்துருங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா நாம் ஆஃபரில் கொடுக்கக்கூடிய பாய் பெட்டுங்க. எங்கேயுமே தர முடியாது. நாம் ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறோம். சுத்தமான இலவ மஞ்சுங்க. பாம்பே டைங் காட்டன் கிளாத்துங்க. சின்ன சின்ன பாக்ஸாக இருக்கும். நல்ல டைட்டாக இருக்கும். 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரி பெட்டு உங்களுக்கு 8500 ரூபா மட்டும்தான் வருங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாம். கலர் ஆப்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குங்க. நீங்கள் கேட்கக்கூடிய கலரில் தயார் பண்ணி கொடுப்போங்க. இப்போ நாம பார்க்குறது குயின் சைஸ் பெட்டுங்க. இந்த பெட்டு கூட இது மாதிரி 3 தலகாணி வந்துருங்க. மெத்தைக்கு, தலகாணிக்கு, கவருக்கு, விரிப்பு இது எல்லாமே சேர்ந்து வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி பாய் பெட்டு வந்துருங்க. நாம கொடுக்கறது எல்லாமே சுத்தமான காட்டன் கிளாத்துங்க. பாம்பே டைங் காட்டன் கிளாத் மட்டும்தான் தயார் பண்ணி கொடுப்போங்க. சுத்தமான இலவ மஞ்சு நல்லா டைட்டாக இருக்குங்க. நீங்கள் இலவ மஞ்சில் தூங்குனீங்கன்னா நல்ல ஒரு தூக்கம் வருங்க. முதுகு வலி கண்டிப்பாக குறையுங்க. பேக் பெயின் இருந்ததுனால கண்டிப்பாக குறையுங்க. ரத்த ஓட்டம் சீராகுங்க. உடம்போட சூட்டை குறைக்குங்க இலவ மஞ்சு. உங்களுக்கு நல்லா தூக்கம் வரலையா, நீங்கள் இலவ மஞ்சில் படுத்து பாருங்கள், அருமையாக தூங்குவீங்க. உங்களுக்கு இந்த இலவ மஞ்சு மெத்தையோட விலை வந்து பார்த்தோம்னா 11,500 ரூபாய்க்கு கேஷ் ஆன் டெலிவரியில் கிடைக்குதுங்க. அடுத்த மாடல் பார்த்தோம்னா கிங் சைஸுங்க. இந்த பெட்டு கூட பார்த்தோம்னா இது மாதிரி 4 தலகாணி வந்துருங்க. மெத்த கவர், தலகாணி கவர் வந்துருங்க. நாம் ஆஃபரில் கொடுக்கக்கூடிய பாய் பெட்டு ஒன்று வந்துருங்க. இது எல்லாம் சேர்ந்து 13,800ங்க. உங்களுக்கு நல்ல 7 இன்ச்சு திக்னஸில் நல்ல டைட்டாக பண்ணியிருப்போம். டபுள் லேயர் பேக்கிங்கில் இருக்குங்க. பெட்டில் எந்த இடத்துலையும் சின்ன ரிமார்க் வரவே வராதுங்க. இலவ மஞ்சுங்க. இது ஆதி காலத்திலிருந்து நம் முன்னோர்கள் பயன்படுத்தினதுங்க. இந்த பஞ்சில் நாம் தூங்குறதுனால நல்ல ஒரு தூக்கத்தை தூங்கி எந்திரிக்கலாங்க. உங்களுக்கு இது மாதிரி இலவ மஞ்சில் மெத்த தலகாணி தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு கஸ்டமே செலவில் உங்களுக்கு ஒரு 10க்கு 10 சைஸு, 20க்கு 20 சைஸு பெட்டு வேணும்னாலும் நாங்கள் தயார் பண்ணி கொடுப்போம். ஒரு அடி உயரம், 1.5 அடி உயரம் வேணும்னாலும் நாங்கள் தயார் பண்ணி கொடுப்போங்க.